மகா கந்த சஷ்டி விரதத்தில் உங்களோட திருச்செந்தூர் ட்ரிப்பை ஷேர் பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் போன சஷ்டிக்கு திருச்செந்தூர் வந்து போயிருந்தோம். கரெக்டாக எங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல், பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்து திருச்செந்தூர் வந்து ரீச் பண்ணியாச்சு. நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல் வந்து நாங்கள் போயிருந்தோம். போன உடனே கோயில்கிட்ட போக முடியாதுன்ட்டு நாங்கள் ஒரு ரூம் எடுத்துகிட்டு நைட்டு தூங்கிட்டு காலையில் நாலு மணிக்கெல்லாம் செந்தில் ஆண்டவரை பார்க்க வந்தாச்சு. நான் போன தைப்பூசம் அப்போ திருச்செந்தூர் போயிருந்தேன். அப்போ வந்து கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணல, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிருந்துச்சு. இப்போ எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த போர்டு பார்த்தீங்கனாலே நம்ம உடம்புல வந்து அப்படியே வந்து கூஸ் பம்ப்ஸ் தான் வந்துச்சு எனக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. செந்தில் ஆண்டவர் அந்த பேரை பார்த்த உடனே வந்து பயங்கர கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அங்கே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்க் பண்ணிவிட்டு காரை அதுக்கப்புறம் நடந்து தான் வந்தோம். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் நடந்து வரோம். எங்கே கடல் இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. போகிறோம் போகிறோம் போகிறோம், எந்த பக்கம்லாம் ஈரத்தோட பக்தர்கள் வராங்களோ அந்த பக்கம் தான் கடல் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஒரு பக்கம் போயிட்டே இருந்தோம். ரொம்ப தூரம் பார்க்கிங் வச்சுட்டாங்க. நடந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நடந்து நம்ம ஆண்டவரை பார்க்க போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து அருள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்களே வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நடந்ததுக்கப்புறம் கடல் வந்து பார்த்தாச்சு. இங்கே போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தங்கம் விடுதிலாம் வந்து நிறைய ஸ்டாலின்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க போல். பக்கத்துலேயே நம்ம வந்து பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் போல் நிறைய வந்து ரூம்ஸ்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியல. நாங்கள் வந்து செகண்ட் டைம் நான் வந்து திருச்செந்தூர் போகிறேன். ரொம்ப லாங் எங்களுக்கும் திருச்செந்தூருக்கும். அப்படியே வந்து அந்த கடலை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா பக்தர்கள் அங்கேயே நிறைய பேர் படுத்திருக்காங்க. எனக்குமே வந்து கடலில் தூங்கணும்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் பன்னெண்டு மணிக்கு அந்த டைமில் எங்கடா அவ்வளோ தூரம் நடந்து போகிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரூம்லேயே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. நாலு மணிக்கெலாம் நாங்கள் வந்து கடல்கிட்ட வந்து வந்துட்டோம். கருணை கடலை கந்தா போற்றி. அதை பார்த்த உடனே வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம திருச்செந்தூரில் அந்த கடல் தண்ணி நம்ம மேலே பட்டாலே நம்ம மேலே இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே கரைஞ்சி ஓடிடும். காலையில் நாலு மணிக்கெல்லாமே பக்தர்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி நாமளும் போயிட்டு இறங்கிருவோம்னு சொல்லி போனோம். ஆனால் அலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நம்ம போனோடனே வந்து பிடிச்சி தள்ளுற மாதிரி இருந்துச்சு. யாரோட சப்போர்ட்னா பிடிச்சிட்டு தான் வந்து போகிற மாதிரி குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தனியாக குளிக்க முடியல. ஃபுல்லாக வந்து அப்படியே ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அலை அடிச்சுது. அடிக்கடி பார்த்திங்கன்னா பௌர்ணமி அமாவாசை டைம்லலாம் கடல் உள்வாங்கி வெளியில் வர்றதில்ல. அது வந்து அதனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து கடல் அலையாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் கடலில் வந்து நீராடிட்டு அங்கேருந்து கோபுர தரிசனம் பார்த்தோம். கோபுர தரிசனத்தை பார்த்துட்டு எப்படா எங்களை கூப்பிடுவேன் முருகான்ற மாதிரி அங்கேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா க்யூ வந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க வெளியிலேயே. அதனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. கடலெல்லாம் குளித்து முடிச்சிட்டோம். சரி அடுத்து நாழி கிணறுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு நாழி கிணறோட க்யூ பார்த்த உடனே பார்த்தா மயக்கமே வந்துருச்சு எனக்கு. ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு வந்து கூட்டம் இருந்துச்சு காலையில் நாலு மணிக்கெல்லாமே. அப்போ எத்தனை மணிக்கு தான் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
சரி, இங்கேருந்து அப்படியே நாழி கிணறுக்கு போகலாம், எப்படியாவது போயிட்டு அங்கேயும் குளிக்கணுமேன்னு சொல்லிட்டு நடந்து போனோம். நாங்கள் நடந்து போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் இருந்தது ஒரு கிலோமீட்டர் ஆகிடுச்சு. கரெக்டாக அந்த நாழி கிணறுக்கும் அந்த கோவில் முட்டும்ல அது வரைக்குமே வந்து கூட்டம். அதுவும் சிங்கிள் கியூ கிடையாது, அப்படியே நாலு பேர் அஞ்சு பேரும் அப்படியே கூட்டம் கூட்டமாக நின்றுச்சு. இதில் நம்ம கண்டிப்பாக குளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வழியாக முன்னாடி வழியாக போயிட்டு எப்படியோ தலையில் வந்து தண்ணியை ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வந்து சுப்பிரமணிய சுவாமியை பார்க்கறதுக்கு வந்து கிளம்பியாச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஆவலாக இருந்துச்சு, சஷ்டி அதுவும் நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறோம், சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு காலையில் ஆறு மணி போல் நாங்கள் ரெடி ஆகிட்டு க்யூவுக்கு போயிட்டோம். ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். அதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூ அதிகமாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரீ தரிசனம் போகணுன்னா ரொம்ப நேரம் ஆகும் போல். அதனால் போயிட்டு பார்த்தோம், இன்னும் இருக்க இருக்க பொழுது வந்து விடிய விடிய கூட்டம் வந்து அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நாங்கள் மூணு மணி நேரத்துலேயே வந்து சுவாமி தரிசனம் வந்து பண்ணியாச்சு. வெளியில் என்ன சொன்னாங்கன்னா ஆறு மணி நேரம் ஆகும், சஷ்டி அதுவும் நீங்கள் பார்க்கறது பெரிய விஷயம் அந்த மாதிரி பயமுறுத்திட்டாங்க. சரி, எப்படியா இருந்தாலும் மூணு மணி நேரம் ஆனால் என்ன, ஆறு மணி நேரம் ஆனால் என்ன, பத்து மணி நேரம் ஆனாலும் நான் பார்த்துட்டு தான்டா போவேன்ற மாதிரி ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கே எப்படி இருக்குது தெரியுமா கிளைமேட், அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த கடல் அலையில் வந்து அந்த செந்தில் ஆண்டவர் இருக்கிறது வேறு லெவல். கருணை கடலே கந்தா போற்றி. எவ்வளோ நம்ம கேட்டாலும் அவர் வந்து கருணை உள்ளம் கொண்டவர். அந்த போர்டை பார்க்கும்போதே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க, நாங்களுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். அப்போ தான் வந்து சூதை சூரியன் வந்து உதயம் ஆகுறாரு. அதை பார்த்தோன்னே இன்னும் அழகு. பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பனை மரம்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போது வந்து அந்த கல்லுலாம் புதைக்காமல் இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய கல்லெல்லாம் கொட்டி அதுக்கு மேலே வந்து நெட்லாம் போட்டு வச்சுருக்காங்க, ஏன்னா சரியாமல் இருக்கிறதுக்காக. அப்போ வந்து சூரசம்ஹாரத்துக்கு ஒர்க் வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்போல்லாமே. ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாக ஜேசிபி வச்சு வேலைலாம் பார்த்துட்டே இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மயில் வந்து பார்த்துட்டேன். நான் வந்து மயில் ஒரே ஒரு மயில் மட்டும் பார்த்துருக்கேன் போன டைம் வந்தப்போ ஒரு வேப்ப மரத்தில். அந்த மயில் வந்து எப்போவுமே அங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த காம்பவுண்ட் வால் ஃபுல்லாகவே லைனாக மயில் இருந்துச்சு. பார்த்தோன்னே எனக்கு வந்து முருகரே வந்து அருள் கொடுத்துட்ட மாதிரி ஃபீல் ஆகிட்டு எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு, ஏ இவ்வளோ மயிலா இவ்வளோ மயிலான்ற மாதிரி. ஆனால் கடல் மட்டத்தில் மயில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும்தான் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் நம்ம திருச்செந்தூர் முருகர். எவ்வளோ பேர் எங்கே போனாலும் கண் ஃபைனலாக வந்து திருச்செந்தூரை வந்து தான் அவங்களோட பாவத்தெல்லாம் வந்து தொலைப்பாங்க. அழகாக சுற்றி அந்த கோபுரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மைல் வந்து அழகாக நின்று இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுதான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட், க்யூக்கான டிக்கெட்டு. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து க்யூவில் நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையில் ஆறு மணிக்கெல்லாமே பெரிய க்யூவாக தான் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஃபுல்லாக மயில் இருந்துச்சு. நிறைய இடத்துல தோகையெல்லாம் விரித்து ஆடி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா சூரிய உதயம் வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சட்டுன்னு வந்து அதை வந்து அப்படியே மேகம் வந்து க்ளோஸ் பண்ணிருச்சு. இந்த இடமே பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீ திடீர்னு வந்து அப்படியே மேகம் இருட்டிக்கிட்டே இருந்தது. அப்படி தான் இருந்துச்சு. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான க்யூ இருந்துச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு மயில் வந்து தோகை விரித்து ஆடிட்டே இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து மயில் விரித்து ஆடிட்டே இருந்துச்சு. முருகர் வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு பக்தர்கள்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. இது எல்லாமே நான் வந்து க்யூவில் இருந்து தான் எடுத்தேன். ஆனால் கோவில் உள்ளே வந்து ஃபோன் வந்து அலௌடு கிடையாது. அதனால் வெளியில் இருக்கிறத மட்டும் நான் வந்து கொஞ்சம் வந்து கேப்சர் பண்ணியிருந்தேன். இங்கே ஒரு மயில் ஆடுதா, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இன்னொரு மயில் இருக்குது. ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரம் கிட்டே, ஏன்னா காலையிலன்றதுனால ரொம்ப நேரம் வந்து அந்த மயில்கள்லாம் அங்கங்கே, இங்கே ஒரு மயில் பாருங்கள், அங்கேயும் ஒரு மயில் வந்து தோகை விரிச்சு ஆடிட்டே இருந்துச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தர்ஷன் க்யூ வந்து ரொம்ப பெருசாக போயிருந்துச்சு. சரி நம்ம எப்படியும் பார்க்கறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஆகும் போல் அப்படின்னு நினச்சி நாங்கள் க்யூவில் போயிட்டே இருந்தோம். ஆனால் வந்து க்யூவில் போகும்போது வந்து நம்ம முருகரை வந்து வேண்டிக்கிட்டே போனோம். கடவுளே சீக்கிரமாக நாங்கள் பார்த்துடணுன்னு, ரொம்ப நேரம் ஆக்கிடாத க்யூ அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து சீக்கிரமாக. அப்போ பார்த்தீங்கன்னா தேவயான யானை வேற போச்சா. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த கொரோனாக்கு அப்புறம், கொரோனா இல்லை, ஒரு ஒரு இன்சிடென்ட் பண்ணிட்டாங்கல்ல தேவயான யானை, அதுக்கப்புறம் வந்து நான் பார்க்கல, மூடி வச்சுருந்தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தேன். அவங்கெல்லாம் சுற்றி இருந்தாங்க. காலையில் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் நெத்தியில் நாங்களும் வந்து ஒரு பட்டையை போட்டுட்டு திரும்பி பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த சூரிய உதயம் ஃபுல்லாக மறைஞ்சு இருள் சூழ்ந்துருச்சு. மழை வர்றதுக்கு வந்து மேகம் வந்து மூடிடுச்சு. அப்படியே நல்லா இருட்டிடுச்சு. சரியான மழை. கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரம் வெயில், அப்புறம் சடனாக மழை, திரும்பவும் வந்து கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. நிறைய பாப்பாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக அந்த பட்டையை வந்து நெத்தியில் போட்டு விட்றாங்க. ஒரு அதாவது நம்மளுக்கு என்ன சொல்கிறது, சின்ன பசங்களே இந்த வேலைலாம் பார்க்கும்போது பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பாங்க கிட்ட எல்லாருமே வந்து நான், என் அண்ணி, என் அண்ணன் எல்லாருமே வந்து ஒரு ஒரு பட்டையை போட்டோம். ரொம்ப அழகாக வந்து போட்டிருந்தாங்க. இந்த அச்சு வாங்கிட்டா நாமளும் டெய்லி வீட் வீட்டில் வச்சுருக்கலாம் போல். ஆனால் அந்த அச்சு வந்து எங்கே விற்குதுன்னு தெரில. நானும் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. பெரியவங்க வச்சுருந்தா கூட இவ்வளோ அழகாக வச்சுருக்க மாட்டாங்க போல். அழகாக பட்டை போட்டு மேலே முருகரோட பச்சை கலரில் வந்து நம்மளுக்கு வேல் வரைஞ்சி சூப்பராக பொறுமையாக வந்து அந்த பாப்பா போட்டிருந்துச்சி. ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து நாங்கள் க்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் பை இன்ச்சாக மூவ் ஆச்சு. ஏழு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா மூத்த குடிமகன்களுக்கான அந்த க்யூ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலேயும் நிறைய பேர் போயிருந்தாங்க. உள்ளே ஒரு வழியாக போயிட்டோம். போனோடனே பார்த்திங்கன்னா மொபைல் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போர்டு வச்சுட்டாங்க. சரின்ட்டு ஃபைனலாக நம்ம மேலேருந்து அப்படியே கடலை பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குது. அந்த பக்கம் மட்டும்தான் அலை இருக்க மாதிரி இருக்குது. ஒரு வேளை அந்த கல்லுலாம் கொட்டி வச்சுக்கிறதுனால அப்படி இருக்கானு தெரில. ஒரு வழியாக செந்தில் ஆண்டவரை பார்த்துட்டு வெளியில் வரும்போதெல்லாம் கரெக்டாக வந்து ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒன்பதரை மணிக்கெலாம் நாங்கள் வெளில வந்துட்டோம். மூணு மணி நேரத்தில் வந்து எங்களுக்கு தரிசனம் நல்லபடியாக ரொம்ப சிறப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருக்காது, ஒரு மூணு நிமிஷம் நின்று பார்க்குற அளவுக்கு வந்து கடவுள் வந்து நல்லபடியாக தரிசனம் கொடுத்தாரு. அப்போ தான் அழகாக சந்தன காப்பில் வந்து அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சார். அப்படியே பார்த்துட்டு வெளில வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் அந்த கடல் தண்ணியில் வந்து குளிச்சிருந்தாங்க. கடல் தண்ணியை பார்க்கணும் அவ்வளோ சூப்பராக ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்போது ஜேசிபி வச்சு அந்த வேலைலாம் பார்த்துருந்தாங்க வெளியில். அப்படியே கருணை கடலே கந்தா போற்றி. நம்ம திருச்செந்தூர் வந்ததுக்கான அடையாளமே இந்த போர்டு தான். ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. அங்கே நின்று ரெண்டு மூணு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அன்றைக்கி சஷ்டின்றதுனால நிறைய பேர் வந்து குழந்தை வரம் வேண்டி மடிப்பிச்செல்லாம் கேட்டிருந்தாங்க. பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து கடவுள் வந்து அப்போ எவ்வளோ வந்து அருள் கொடுத்தாருனா இப்படி இருக்காங்களே, முட்டி போட்டு வெயிலில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கடவுளே எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு வெளில வந்தோம். பார்த்திங்கன்னா அழகாக மயில் காட்சி அளிச்சது. அப்புறம் நாங்களும் வந்து தாமிரபரணி ஆற்றை கிராஸ் பண்ணி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எனக்கு வந்து ஸ்பெஷலாகவே திருச்செந்தூர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு டைம் தான் நான் போயிருக்கேன். எங்களுக்கு ரொம்ப லாங் இருந்தாலும் அடிக்கடி போகணுன்ற ஒரு ஆசை. இந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெறும் உப்பளம் தான் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இது பார்க்கறதுக்கு வந்து விவசாயமே இல்லாமல் வெறும் உப்பு மட்டும் தான் இங்கே இருக்குதுன்னு நினைக்கும் போது அதெல்லாம் பார்த்து புதுசாக இருந்துச்சு. எங்கள் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குமா, இங்கெல்லாம் எல்லாமே வெறும் காஞ்சி விவசாயமே இல்லை, வெறும் உப்பு அதுதான் இருக்குது. அதுதான் இங்கே தொழில் போல். நிறைய அப்படியே குவியல் குவியலாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே வெறும் உப்பாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு சூரசம்ஹாரத்துக்கு எல்லாருமே வந்து எங்கேயாவது சூரசம்ஹாரம் பக்கத்தில் நடக்குதுன்னா கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. எனக்கும் திருச்செந்தூரில் போய் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசை. இருந்தாலும் அவ்வளோ தூரம் போக முடியாது. அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச திருப்போரூர் கந்தசாமி முருகர் கோயிலில் கண்டிப்பாக போய் நான் கலந்துப்பேன். யாரெல்லாம் பக்கத்தில் இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. நம்மளோட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் வந்து சம்ஹாரம் பண்ணிவிடும் முருகான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நல்லதை வேண்டிக்கிட்டு வாங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்ச வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.